சிவாயணமாகா எப்போதும் திரிமேனி தேண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வரக்கூடிய விஸ்வாவுசு வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல அற்புதமான மாதமாக வருதுங்க இந்த மாதம் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி இராயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கக்கிழமை ஆரம்பிக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி திங்கக்கிழமை இராயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த தினங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தினங்கள் வருது இந்த மார்க் கார்த்திகை கார்த்திகை மாதத்தில் அதன் பிறகு மார்கழி மாதம் ஆரம்பிக்குதுங்க இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படியான பலன்கள் இருக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு சனி பகவான் வக்ரத்திலிருந்து நிவிற்த்தி செய்து கொள்கிறார் அதே மாதிரி ராகு கேது இந்த கிரகங்களும் வந்து அதே மாதிரி சனி பகவானுடன் சேர்ந்த ராகுவும் குரு பகவான் வந்து காலப்புருட தத்துவத்தில் ஐந்தாம் பாவானன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறாரு குரு பகவான் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக இப்போ வந்து கடகத்தில் போயிட்டுருக்காரு வக்ரம் பெற்று இன்னொரு அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பறுபடியும் வந்து மிதுனத்துக்கு போயிடுவார் அதே மாதிரி சனி பகவானை பார்த்திங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே அவர் வந்து கும்பராசியில் ராகு பகவானுடன் சேர்ந்து போயிட்டுருக்கார் அதே மாதிரி சூரிய பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் முதல்ல இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் விருச்சிக ராசிக்கு சஞ்சாரம் அடைகிறாரு அடுத்து டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி செவ்வாய் பகவான் கவனிச்சிங்கன்னா விருச்சிக ராசிலேருந்து அனுசு ராசிக்கு போறாரு புத பகவான் துலாராசி அதாவது இருந்து விருச்சிக ராசிக்கு புத பகவான் சஞ்சாரத்தை மாற்றுறார் இப்படின்னு பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுது அதே மாதிரி இந்த மாதத்தில் பாத்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை மாதம் முக்கியமாக இந்த திரு கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாள் வரக்கூடிய நாள் வருதுங்க இந்த மாதத்தில் கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி இந்த அண்ணாமலையார் தீபம் அதே போல் இல்லங்களிலே நாம் செய்வது அப்படிங்கிறது வந்து டிசம்பர் மாதம் நாலாம் தேதி இந்த பௌர்ணமி வருது இப்படியாக அற்புதமான நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வருதுங்க இந்த கார்த்திகை மாதம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் ஆகிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாகவும் விரிவாகவும் பார்ப்போம் சிவாய நமக விருச்சிக ராசி ஆகியவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்திற்கான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லலாம் கூடுதலாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய பனி சுமைகள் அதிகரிக்கிறோம் அதே மாதிரி பல நாளாக ஏதாவது நீங்கள் வேலை சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா அந்த வேலையெல்லாம் செய்வதற்கும் அப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாவது பணி நியமனம் வரணும் அது தள்ளி போயிட்டுருக்கு நீங்கள் ஒரு ப ஒரு டெம்பரரி ஜாப் பார்த்துட்ருக்கீங்க ஒரு பர்மனெண்ட் ஜாப் பார்க்கறதுக்கான ஒரு பணி நியமனம் உங்களுக்கு வரணும் அல்லது வந்து தற்காலிக வேலையிலேருந்து ஒரு நிரந்தரமான வேலைக்கு நீங்கள் மாறணும் இந்த மாதிரி செய்து கொண்டு இருக்கீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் நினைக்கிறத மாதிரியே ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துக்கோங்க இந்த மாதத்தில் ஏன்னு கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் வராரு விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க எல்லா மனிதருக்கும் குடும்பம் அப்புறம் அவங்களுடைய ஒரு வியாபாரமோ அல்லது தொழிலோ அல்லது உத்தியோகம் அது சார்ந்த உறவுகள் இரண்டு விதம் இருக்காங்க இல்லையா அதை குடும்ப உறவுகள் அதே மாதிரி அவங்களுடைய வேலை நிமித்தமான உறவுகள் ரெண்டுமே ஒரு முக்கியமான விஷயங்க அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா இந்த குடும்பம் சார்ந்த உறவுகளாகட்டும் அதே மாதிரி அவங்களுடைய தொழில் நிமித்தமான உறவுகள் இது ரெண்டுக்குமே கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒரு சூழ்நிலையில் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் எப்படி நான் அவங்களுக்கு சொல்ல வரேன் கவனிங்க இது ரெண்டுக்குமே நிறையா வித்தியாசங்கள் இருக்கும் இதில் ரெண்டுக்கும் வந்து ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் பற்று இல்லாமலே அவங்களுடைய சூழ்நிலைகள் போய் இருக்கும் குடும்ப உறவுகளில் அதிகமான பற்றுதல் அப்படிங்கிறது ராசிக்காரங்களுக்கு ஒன்று இயற்கையாகவே இருக்காது அப்படி இயற்கையாக இருந்தால் ஆனால் காலநிலை மாற்றங்கள் அல்லது வந்து அவங்களுடைய வாழ்வாதார மாற்றங்கள் அல்லது உறவினர்களினுடைய அணுகுமுறை இது மாதிரி பல விஷயங்களினாலும் இது அவங்களுக்கு விதிக்கப்பட்டு விடும் நல்லா புரிஞ்சுங்க அந்த விஷயத்த நான் சொல்லக்கூடிய விஷயத்த அதே மாதிரி அதே மாதிரி தொழில் நிமித்தமான உறவுகள் இருக்கீங்களா அதாவது அவங்களோட வேலை நிமித்தமான உறவுகள் அதில் இவங்களுடைய கதாபாத்திரங்கிறது மிக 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 முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக இருக்கும் இவங்க எந்த வேலை செய்தாலும் சரி எதில் வந்து இவங்களுடைய தொழில் நிமித்தம் செய்கிறாங்களோ அதில் வந்து இவங்களுக்குன்னு ஒரு தனி பங்களிப்பை செய்யக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்கங்க அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு தொழில் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு வேலை நிமித்தமான சில முக்கியமான ச பல விஷயங்கள் இருக்குது சரிங்க இப்போது உங்களுக்குள்ளே ஒரு மனசில் எழலாம் நான் ரொம்ப வயதானவன் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் இல்லைன்னா நான் வந்து ஒரு சாதாரண வீட்டிலேயே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய என்னுடைய நான் வந்து ஒரு வீட்டு பெண்மணி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய குழந்தைகள் அவங்களுக்கு ஒரு க்ரைட்டீரியா அவங்களுடைய இதுவான விஷயங்கள் இருக்குங்க இல்லையா அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதில் ரொம்ப கவனமாக செலுத்துவாங்க அதே மாதிரி குழந்தை வளர்ப்பாக இருக்கட்டும் விருச்சக ராசிக்காரங்க ரொம்ப கண்டிப்பாக முடையில் குழந்தைகளை அது நம்ம பார்க்க முடியுது பல நிறைய இடத்துல நான் அதை பார்த்துருக்கேன் ஆனால் விருச்சக ராசிக்காரங்க அவங்களுடைய செயல்பாடுகளில் அவங்களுடைய வளர்ப்பு குழந்தைகளை வளர்த்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் ரொம்ப மிக கண்டிப்பாக ரொம்ப கணக்கச்சிதமாக குழந்தையை வளர்க்கக்கூடிய அவங்கள்ட்ட குணாதிசயம் இருக்குங்க சரி இப்போ இந்த மாதம் கவனிச்சிங்கன்னா ஜென்மஸ்தானத்தில் சூரியன் வராரு அந்த சூரிய பகவான் கவனிச்சிங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானம் பொதுவாகவே பெரியவங்க என்ன சொல்லுவாங்களா ஒரு பத்தாம் பாவத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்பா அப்படிம்பாங்க ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு கவனிச்சிங்கன்னா பத்துக்கு உடையவன் அப்படிங்கிறவர் வந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்தையே நியமிக்கக்கூடியவர் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் சாப்பிடணும் வைக்கணும் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமானது வாழ்வாதாரம் இல்லைங்களா அவன் ஏதோ ஒரு பொருளை தேடுறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது ஒரு க வாழ்வாதாரம் இருக்கணும் அந்த வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடியது பத்தாம் இடங்க அந்த பத்தாம் இடத்திற்கு உடையவர் யாருன்னு கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவான் அவர் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் போகிறார் அதனால் உங்களுடைய வாழ்வாதாரம் உயரப்போகுதுங்க எதை ஜீவனமாக நீங்கள் செய்கிறீங்களோ அதில் படி நியமனம் உங்களுக்கு கிடைக்க போகுது பல நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்து முடிக்க போறீங்க இந்த மாசத்துல கூடுதலான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பணி நியமனம் இல்லாத ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதையெல்லாம் விட்டுட்டு பணி நியமனம் அதாவது ஒரு பர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போதுங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதன் மூலமாக வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போகுது உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் குருவியினுடைய வக்ர பார்வை கிடைக்க போகுது சூரியன் அதே மாதிரி கவனிச்சீங்கன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல புதன் வராரு சுக்கர பகவான் வராரு ஏற்கனவே செவ்வாயம் அங்க இருக்காரு எல்லாருக்குமே இந்த குரு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை அதனால் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதங்கிறது அமோக பலனை கொடுக்கும் குறிப்பாக குறும்பி குடும்ப உறவீர்களினுடைய இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து கொஞ்சம் வக்ரகதியில் போதனால குடும்ப உறவுகளில் கொஞ்சம் விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் சிவபெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் சிவாயினமாக சிவாயின மகா முன்னாடியே சொன்ன பாருங்கள் இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்கிறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமறை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருமுடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது கூடுதலாக இதில் சிவபெருமானு உகந்தமான பிரதோஷ தினங்கள் அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியதெல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க அதனாலதான் அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சுபருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்டு லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும் பெரிய பெரிய கோயில்ல வந்து அவ்வளோ பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும் எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பானது நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது

வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க சிறப்பு என்னன்னா இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து திங்கக்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம் கார்த்திகை மாதம் கார்த்திகை முதல் நாள் முதல் நாள் திங்கட்கிழமை முதலி நாளே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம் அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது அது மாட்டு கிடக்கும் ஆனால் அந்த குவி கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவித்தோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சை பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி எரியாவது வெறுனை போட்டால் அது எரிய மாட்டேங்குது அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுது அப்போ அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யார் அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பற்ற வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சா ஆனால் இருட்டில் கண்ணாடியை காட்டினா அந்த பஞ்சு பற்றி எரியுமா எரியாது அப்போது சூரியனில் போட்டால் தான் அது எரியுது அப்போது அந்த சக்தியை கொடுத்தது யார் அப்படின்னா அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கிறதுனால அந்த குவிக்க நாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு தெரியுது அதே இப்போ சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம் எல்லா நாளுமே கும்பிடலாம் ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா அன்னைக்கு கும்பிட்டா கெட்டதான்னா அப்படி கிடையாது எல்லா நாளும் கும்பிடலாம் ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அதை குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும் எல்லாம் புரிஞ்சுங்க பௌர்ணமி திருத்தம் போய் கிரிவலம் திருத்தமா எல்லாம் சுத்தக்கூடாதுன்னா சுத்தலாமே ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுத்தினீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாரகமா இருக்கு இல்லைங்களா அதே மாதிரிதான் இந்த விஷயமா அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் அது மட்டும் இல்லை அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சிறதான் அதனால் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க அவருக்கு உகந்தமான மாணிக்க வாச்சகர் அருளியதான அந்த சிவ புராணம் அற்புதமான மந்திரம்ங்க அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள்கும் சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க மகோன்னதமான நல்ல பலன்கள் குடும்பத்திலே நல்ல சுவிட்சங்கள் வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி திருமணமாக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம் நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்றமான சூழ்நிலைகள் குடும்பத்திலே மன மகிழ்ச்சி உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம் வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும் சிவாய நம